மதுரை மாநகராட்சியில் நடந்த வரி மோசடி வழக்கில் புதிய திருப்பமாக மதுரை மாநகராட்சி மேயர் இந்திராணியின் கணவர் பொன்வசந்த் கைது செய்யப்பட்டிருந்த நிலையில் அவருக்கு ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி வரை நீதிமன்ற காவல் விதிக்கப்பட்டுள்ளது. மதுரை மாநகராட்சியில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுகளில் நூற்று ஐம்பது கோடி ரூபாய் வரை வரி வசூல் செய்யப்பட்டது கண்டுபிடிக்கப்பட்டது. முன்னாள் மாநகராட்சி ஆணையர் தினேஷ்குமார் பணியாற்றிய காலத்தில் மாநகராட்சி வரம்புக்குள் உள்ள வணிக கட்டடங்கள், நிறுவனங்கள், மண்டபங்கள், விடுதிகள், மருத்துவமனைகள் மற்றும் வீடுகளுக்கான வரி வசூல் நிலவரம் ஆய்வு செய்யப்பட்டது. அப்போது அதிகாரிகளின் பாஸ்வேர்டுகளை முறைகேடாக பயன்படுத்தி வரித்தொகை குறைத்து பதிவு செய்து மாநகராட்சிக்கு நூற்று ஐம்பது கோடி ரூபாய் வருவாய் இழப்பு ஏற்படுத்தி தந்தது வெளிச்சத்திற்கு வந்தது. இதுகுறித்து தினேஷ்குமார் மதுரை சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். தொடர்ந்து விசாரணை மத்திய குற்றப்பிரிவிற்கு மாற்றப்பட்டு தீவிரமாக நடத்தப்பட்டது. இம்முறைகேடு தொடர்பாக உதவி கமிஷனர், பில் கலெக்டர், ஒப்பந்த பணியாளர்கள் உட்பட பத்தொன்பது பேர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளனர். தற்போது மேயர் இந்திராணியின் கணவர் பொன்வசந்தையும் சேர்த்து இதுவரை பதினேழு பேர் இவ்வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் முதலமைச்சரின் உத்தரவின் பேரில் ஐந்து மண்டல தலைவர்கள் மற்றும் இரண்டு நிலைக்குழு தலைவர்கள் ராஜினாமா செய்துள்ளனர். உயர்நீதிமன்ற உத்தரவின் பேரில் டிஐஜி அபினவ்குமார் தலைமையில் சிறப்பு விசாரணை குழு பணியாற்றி வருகிறது. சமீபத்தில் கண்ணன் அளித்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் அமைச்சர் பி டி ஆர் பழனிவேல் தியாகராஜனின் நெருங்கிய ஆதரவாளரான பொன்வசந்தின் மனைவி இந்திராணி ஐம்பத்தி ஏழாவது வார்டு கவுன்சிலராக தேர்ந்தெடுக்கப்பட்டு கட்சியில் பெரும்பாலான நிர்வாகிகள் எதிர்த்த போதிலும் பி டி ஆர் பரிந்துரையால் மதுரை மேயராக நியமிக்கப்பட்டார் என்பது வெளிப்பட்டது. மேயராக பொறுப்பேற்ற பிறகு மாநகராட்சி நிர்வாகத்தில் முக்கிய முடிவுகளை பொன்வசந்தே நேரடியாக எடுத்து வந்ததாகவும் குற்றச்சாட்டுகள் எழுந்தன. அதிகாரிகளுக்கு உத்தரவிடுவதும் அவரின் வழக்கமாக இருந்ததால் எதிர்க்கட்சிகளுடன் சேர்ந்து திமுகவினருமே குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வந்தனர். இதனால் மேயர் பெயரளவில் பதவி வகிப்பதாகவும் பொன்வசந்தே நிழல் மேயராக செயல்பட்டார் எனவும் குற்றச்சாட்டுகள் வலுத்து வந்தது. இதற்கிடையில் நான்கு ஆண்டுகளில் ஐந்து மாநகராட்சி ஆணையர்கள் மாற்றப்பட்டு தற்போது ஆறாவது ஆணையராக சித்ரா பணியாற்றி வருகிறார். இதில் நடைபெற்ற ஒட்டுமொத்த ஊழலுக்கும் பொன்வசந்த் தான் காரணம் என தன் வாக்குமூலத்தை காவல்துறையிடம் பதிவு செய்ததாக கூறப்படுகிறது.
இதைத் தொடர்ந்து மதுரை மேயர் இந்திராணியின் கணவர் பொன்வசந்த் சென்னையில் வைத்து கைது செய்யப்பட்டார். விசாரணைக்காக மதுரை மத்திய குற்றப்பிரிவு காவல் நிலையத்திற்கு அழைத்து வரப்பட்டார். நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தும் முன் பொன்வசந்த் மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டு பரிசோதனையில் அதிக ரத்த அழுத்தம், சர்க்கரை அளவு அதிகம் மற்றும் இதய துடிப்பில் மாற்றம் இருப்பது கண்டறியப்பட்டதால் அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். பின்னர் நீதிபதி ஆனந்த் முன்பு ஆஜர்படுத்தப்பட்டு ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி வரை நீதிமன்ற காவலில் அடைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்த வழக்கை உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு உத்தரவுப்படி மதுரை சரக டிஐஜி அபினவ்குமார் தலைமையிலான குழு விசாரித்து வருகிறது. அடுத்தடுத்த முக்கிய பிரமுகர்கள், மாநகராட்சி அதிகாரிகள் மற்றும் மாமன்ற உறுப்பினர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கைகள் நடைபெற்று வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. பொன்வசந்த் கைது செய்யப்பட்டதன் பின்னணியில் மதுரை மாநகராட்சி மேயர் இந்திராணி ராஜினாமா செய்யலாம் என அரசியல் வட்டாரங்களில் பரபரப்பாக பேசப்படுகிறது. இதன் அடிப்படையில் தொடர்ந்து புதிய மேயரை நியமிப்பதா அல்லது ஆணையர்கள் மூலமாக மாநகராட்சியை நிர்வகிப்பதா என்ற விவாதமும் நடைபெற்று வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.